எப்பொழுதும் போல் இல்லாமல் ஒரு தடவை chicken fry இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். செய்கிறதும் ரொம்பவே ஈஸி தான். இந்த chicken fry recipe செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் புதினா தழை கொஞ்சம், பாதி பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஆறு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அரை கிலோ சிக்கனை மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட மிக்சியில் கிரைண்ட் பண்ணின புதினா பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு தயிர் ஒரு ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், நல்ல மிளகு அரை டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், கொஞ்சம் எலுமிச்சை சாறும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே சிக்கன் கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பவுலில் மூடி வச்சிடலாம். சிக்கன் முப்பது நிமிஷம் வரைக்கும் ஊறணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு fry பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் பெரிய வெங்காயம் ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கணும். வெங்காயம் வதங்கி கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததுமே ஊற வச்சு சிக்கனை சேர்த்துடலாம். ஸ்டவ் லோ ஹீட்லேயே இருக்கட்டும். சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பேனை மூடி வச்சிடலாம். இந்த chicken fry ரெடி ஆகிறதுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் தேவைப்படும். அடிக்கடி மூடியை ஓப்பன் பண்ணி சிக்கனை நம்ம கிளறி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா வெந்து நம்ம சேர்த்த எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் கொஞ்சம் மல்லித்தழை தூவி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக chicken fry ரெடி பண்ணிட்டோம். எங்கள் வீட்டில் எல்லாரோட ஃபேவரட்டும் இந்த chicken fry recipe தான். இந்த chicken fry செஞ்ச அடுத்த நிமிஷமே காலியாகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Annam Creation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.